நம்ம விழுப்புரம் வாழப்பட்டுல இருபத்தி ஒன்பது அடி பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் கோயில் திறக்கிறாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
रघुनन्दन रघु रघुनन्दन रघुवर सेवन रघुपति शायन शतयोजन शत शतयोजन शरधि नियोजन शर परिलङ्घन।
விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள வாழப்பட்டு என்னும் கிராமத்தின் சார்பாக இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் கிராமத்திலிருந்து ஆண்டுதோறும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் திருமலை நோக்கி நடைபயணம் மேற்கொண்டுள்ளார்கள். அவர்களுடைய அரிய சிந்தனையில் உருவாகியதுதான் இந்த இருபத்தி ஒன்பது அடி உயர சிலை கொண்ட ஆஞ்சநேயர் சிலை. சோ இந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு வருகின்ற வியாழக்கிழமை நாலு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி அளவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் நமது கிராமத்தை சுற்றியுள்ள அனைத்து பக்த கோடிகளும் வருகை தந்து ஆஞ்சநேயரின் அருளை பெற்றிடுமாறு எங்கள் கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்களின் சார்பாகவும் வருக வருக என அழைக்கின்றோம்.